எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு சூப்பரான முறுக்கு தாங்க செய்ய போகிறேன். ஏன்னா 2 நாளாகவே கிளைமேட் வந்து ஃபுல்லாகவே வெயிலில் ஒரு மாதிரி மழை வர மாதிரி, நைட்டெல்லாம் கூட மழை வந்துன்னே இருந்தது, ஒரே காற்றடிக்குது. சரி கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு முறுக்கு செய்யலாம் அப்படின்றதுனால தான் பொட்டுக்கடலை வச்சு தான் முறுக்கு செய்ய போகிறேன். நம்ம வீடியோவில் வந்து உளுத்தம் பருப்பு வச்சு முறுக்கு ஏற்கனவே போட்டிருக்கேன். அதனால் வந்து பொட்டுக்கடலை வச்சு முறுக்கு செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து இந்த கப்பில் வந்து 2 கப்பு வந்து அரிசி மாவு வந்து ஜெரிச்சிக்கலாம். எந்த மாவாக இருந்தாலும் நம்ம இது வந்து வீட்டில் அரைச்ச மாவு தான் இருந்தாலும் நம்ம எப்பவுமே போடும் போது ஜெரிச்சு போட்டுக்கிறது நல்லது. அதனால் வந்து நான் 2 கப்பு மாவு வந்து ஜெரிச்சுக்கிறேன். பாருங்க, இப்போ 1 கப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஜெரிச்சுக்கலாம். 2 கப்பு அரிசி மாவு. 2 கப்பு அரிசி மாவுக்கு அரை கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்து அரைச்சி ஜெலிச்சுக்கலாம். பாருங்கள், அரை கப்பு. இப்போ மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்சியில் சேர்த்து நல்லா பொட்டுக்கடலை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஜலலில் போட்டு ஜெலிச்சு எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை அரைச்சி ஜெலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ எள்ளு வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு 2 சிட்டிகை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம உப்பு மிளகாத்தூள் எள்ளுலாம் சேர்த்தலையே அதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வெண்ணெய் வந்து உருகி சேர்த்துங்க, நெய் சேர்த்துங்க. நான் வந்து எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ மாவில் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கை வச்சு நம்ம வந்து மாவு வந்து கலக்க முடியாது. அதனால் வந்து ஸ்பூனில் அப்படி கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா கலந்துட்டேன். கலந்துட்டு நம்ம இப்படி பிடிச்சா கொழுக்கட்டை மாதிரி இருக்கணுங்க மாவு. இப்போ கரெக்டான பக்குவம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். நான் ஓமம் வந்து மறந்துட்டேங்க. நான் ஒரு 2 சிட்டிகை வந்து ஓமம் எடுத்து கையில் வந்து இப்படி நசுக்கிட்டு தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன். நான் ஏதோ மறந்துட்டேனே அப்படின்னு நினச்சிருந்தா லாஸ்ட்டில் ஞாபகம் வந்தது, ஐயோ முறுக்குக்கு ஓமம் தானே முக்கியம், நம்ம சேர்க்கவே இல்லையேன்னு. மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக இருந்தால் போதும். அப்போ தான் சுத்தத்துக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கை வச்சு இப்படி அழுத்தும் போது நல்லா மாவு வந்து நல்லா அப்படி இறங்கணும். இப்போ பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். முறுக்கு மாவெல்லாம் எப்போவுமே பிசைஞ்சு வச்சுட்டு ரொம்ப நேரம் வந்து ஊறக்கூடாது. ஊர்லெல்லாம் வந்து அப்போ தீபாவளிக்கு தானே அதிகம் வந்து பலகாரம் செய்வாங்களா. எங்கள் வீட்டில் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா 4 படி ஒரு மரக்கான்னு சொல்லுவாங்க. அதில் வந்து 2 மரக்கா ஒரு மரக்கா அப்படி தான் போட்டு மாவு வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்து வச்சுக்குவாங்க. பொட்டுக்கல்லையோ இல்லை கடலப்பருப்பு இதெல்லாம் ஒன்றா சேர்த்து மிஷினில் கொடுத்து தான் அரைச்சின்னு வருவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, மாவு வந்து ஒரே வாட்டி வந்து பிசைஞ்சிட்டா மாவு புளிச்சிடுமா, நம்ம சுற்றி சுற்றி இது பண்ணுறது. அதனால் அதுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டு அன்னக்குள்ளே மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுடுவாங்க. பேஷனில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்து அப்பப்போ பிசைஞ்சு பிசைஞ்சு தான் முறுக்கே செய்வாங்க.
அதனால தான் நான் சொன்னேன், ரொம்ப மாவாக இருந்தால் நம்ம வந்து ரெண்டு பாகமாக பிரிச்சுட்டு நல்லா கலந்துட்டு முறுக்கு செஞ்சுக்கலாம். அதே ஆள் இருந்தாங்கன்னா ஒருத்தர் சுற்றி போட ஒருத்தர் எடுக்கணும், 1 கிலோ மாவுனா ஒரே வாட்டி போய் செஞ்சுக்கலாம். நம்ம நாங்களாம் தீபாவளிக்கெல்லாம் அப்படி தான் செய்வாங்க. சுட்டு நல்லா இது ஒரு துணி ஒன்று போட்டு அது மேலே பேப்பர்லாம் ஏதாவது போட்டு சுட்டு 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 எடுத்துன்னு போய் அது மேலே அடக்கி விட்ருவாங்க. ஏன்னா எல்லாரும் கொடுப்பாங்க அப்போ தீபாவளிக்கு. நம்ம இப்போல்லாம் வந்து பாருங்கள், 2 கப்பு தான். நம்ம 3 பேர் 4 பேராக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சி நிற்குது. நம்ம மாவு வந்து முறுக்கு சுற்றிக்கலாம். அதில் வந்து எண்ணெய் தடவி விடுங்க, ஒட்டாமல் இருக்கும். தேவையான அளவுக்கு மட்டும் மாவு எடுத்து நல்லா கொழுக்கட்டை மாதிரி நல்லா பிடிச்சிக்கணும்.
கொழுக்கட்டை மாதிரியா? நல்லா உருளையா?
உருட்டி, அதுதான் பிடி கொழுக்கட்டை பண்ணுவோம்ல அந்த மாதிரி உருட்டி முள்ளு முறுக்கு ரவுண்ட் ரவுண்டாக செய்யலான்னு இருந்தா, ஆனால் பிரியா வந்துன்னு பார்த்தீங்கன்னா மா சாப்பிட்றதுக்கு கடாயிலே விடுமா, சீக்கிரமாக எடுத்தலாம். ஏன்னா ரொம்ப வேக்காடுங்க, இருக்கவே முடியல. அதனால் நீ ஒன்று ஒன்றா சுற்றி பண்ண முடியாது, சின்ன சின்னதாக முள்ளு முறுக்கு தானே, அழகாக அந்த சின்ன சின்னதாக விட்டுட்டா நல்லாயிருக்கும் சூப்பராக அப்படின்றதுனால நான் அப்படியே விட்டுக்கிறேங்க. உடச்சி தான் சாப்பிட போகிறோம், அதனால் இப்படியே விட்டுருமா சீக்கிரமாக ஆகிடும். ஒரு குழாய் எடுத்துனா ஒரே முறை காலி ஆகிடும்ன்றதுனால நான் அப்படி அப்படியே போட்டுக்கிறேங்க. நான் பாருங்கள், முறுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கொதிப்பு வந்து அடங்கிடணும். அப்போ தான் வந்து முறுக்கு நல்லா வெந்துட்டுருக்கும். இந்த மாதிரி ஒரு வடிகரண்டி எடுத்து அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சவுண்டு பாருங்கள் எப்படி வருது. முறுக்கு வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாமே வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 கப்பு அரிசி மாவு, அரை கப்பு பொட்டுக்கடலை வச்சு ஒரு தட்டு நிறையா முறுக்கு செஞ்சுட்டோம். ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கு முறுக்கு. கொஞ்சம் கூட கட்டை கட்டான்னு இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக முறுக்கு வந்து கரெக்டாக உப்பு உப்பு எல்லாமே எண்ணெய்லாம் நான் சேர்த்ததெல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்களும் நம்ம வீட்டில் வந்து அரிசி மாவும் பொட்டுக்கடலை இருந்ததுன்னா, சாயங்காலம் டைமில் இந்த மாதிரி இல்லை மதியமாக நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது பசங்க இனிமேல் ஸ்கூலும் தொடங்கிடுவாங்க. செஞ்சு வச்சுட்டு வந்தவொடனே தட்டில் 4 போட்டு கொடுத்தா அழகாக சாப்பிட்டு அவங்க படிப்பாங்க, ரொம்ப நல்லா ஜாலியாக இருப்பாங்க. அம்மா டெய்லி நமக்கு ஒன்று சுட்டு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்தா நம்ம குழந்தைங்களுக்கு சந்தோஷம் தானே வரும்போது. அதனால் ரொம்ப ஈஸியானதான், டக்குன்னு செஞ்சுட்டு இந்த மாதிரி முறுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. நீங்களும் இதே மாதிரி நான் போட்ட அளவு மாதிரி போட்டு நீங்களும் முறுக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.